வரலாற்றில் ஒருபோதும் இல்லாதவாறு சுமார் அறுநூற்றி நான்கு பில்லியன் ரூபாக்கள் இந்த சுகாதார சேவையை, சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான சாதகமான பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இடம்பெற்றிருப்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். வைத்தியர்களுடைய அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பது தொடர்பாக எங்களுடைய சாதகமான எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இது ஒரு புறம் இருக்க, தொட்டிலை ஆட்டி பிள்ளையை கிள்ளுவது போல் ஒருபுறம் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துவிட்டு வைத்தியர்களுக்காக விசேடமாக வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் அவர்கள் கொடுப்பனவுகளை தள்ளுபடி செய்கின்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது.
அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை என முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளும் தரப்பினர் பதிலளித்தனர்.
වැඩ කරන ජනතාව සෑහෙන
சம்பளம் போதாது என தெரிவித்து வேலை செய்யும் ஊழியர்களை குழப்புவதற்கு பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த முயற்சி பலனளிக்கவில்லை. நாம் சரியான புள்ளி விவரங்களை கூறியதன் பின்னர் என்ன நடந்துள்ளது என தெரிய வந்துள்ளது. ஆகவே தவறான கருத்துக்களை தெரிவிக்க முயற்சிக்கின்றனர். எனினும் அலுவலக உதவியாளர்களின் சம்பளம் தொடர்பில் நாம் தெளிவாக கூறியுள்ளோம். எமது ஜனாதிபதி இருபது மாதங்களுக்குள் எட்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாவினால் அதிகரிக்க உள்ளார். அதன் பின்னர் மிக தெளிவாக வரவு செலவு திட்டத்தின் அனெக்ஸ் ஐந்தில் அந்தந்த சம்பள பிரிவுகளில் சம்பள விவரங்கள் உள்ளன.
කාණ්ඩවල වැටුප තිබෙනවා.
මූලික වැටුප කියන එක තමයි
அந்த சம்பளத்தின் அடிப்படை சம்பளம் என்றால் அடிப்படை சம்பளம்தான். அனைத்து ஊழியர்களின், அனைத்து வேலை செய்யும் மக்களின், அனைத்து தொழிற்சங்கத்தினரின் பெருமை அதிலேயே தங்கியுள்ளது. அதுவே தொழிற்சங்கத்தினரின் ஊழியர்கள் அனைவரது கௌரவத்தை பாதுகாக்கும் உரிமையாகும். ஊழியர் மீது வரி சுமத்தி சம்பளம் இழக்கப்படுவதாகவும் இது குறைந்தளவு சம்பள அதிகரிப்பு எனவும் இன்று இங்கு கூறுகின்றனர். கடந்த இருபது ஆண்டுகளில் அடிப்படை சம்பளத்தை உயர்த்த இப்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டதா என கேட்க விரும்புகிறேன். வரலாற்றில் அண்மை காலங்களில் அவ்வாறு காண கிடைக்கவில்லை. தொழிற்சங்கத்தினர் தமது அடிப்படை சம்பளத்தை கூற வெட்கப்பட்டனர். அவர்களுடைய குடும்ப வாழ்வில் பிரச்சனைகள் எழ ஆரம்பித்தன. அதுவே அவர்களுடைய நிலை. இந்த நிலையிலேயே நாடு சர்வதேசத்துக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டது. அவ்வாறு செல்ல முடியுமா? மேலதிக நேர கொடுப்பனவை பெற வேலை செய்து கொண்டிருக்கும் போது நிறுவனம் மீண்டும் சுற்று நிரூபம் ஒன்றை வெளியிடுகிறது. மேலதிக நேர கொடுப்பனவை பெற முடியாத அளவிற்கு அடிப்படை சம்பளம் நாம் நினைக்க முடியாத அளவு அதிகரிக்கப்பட்டுள்ளது.
අපිට හිතා ගන්න බැරි ආකාරයට.